நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்றால், ஊரா மிளைக்க குருட்டா மிளைத்தங்கு உனை காண்பான். அழகான ஒரு உவமையை நமக்கெல்லாம் மணிவாசக பெருமான் சொல்றார். காட்டுக்கு வந்து மா மாட்டு கூட்டங்களை ஓட்டிட்டு போறார் ஒரு மேய்ப்பர். மாலை நேரம் ஆனதும் அதனுடைய கொட்டிலுக்கு கொட்டகைக்கு அடைப்பதற்காக ஓட்டிட்டு வர்றார். அந்த மாட்டு கூட்டத்துல மந்தையில ஒரு குருட்டு மாடு இருக்கு. எல்லா பசுமாடுகளும் அந்த கொட்டகையை வந்து அடைந்து விட்டன. ஆனால் அந்த குருட்டு பசு மட்டும் காட்டுல வழி தவறி வேற இடத்துக்கு போயிடுச்சு, ஒரு புதர் பக்கம் நின்றுச்சு. இப்ப கொட்டகையில இருக்கக்கூடிய மாடெல்லாம் அழைப்பது சத்தமா கேக்குது. ஆனா இந்த மாடு எங்க இல்ல? கொட்டகையில இல்ல. எங்க இருக்கு? காட்டுல வேற ஒரு இடத்துல இருக்குது. ஆனா அது என்ன நினைச்சிருக்குதுன்னா, நாமும் இந்த பசுக்களோட தான் இருக்கிறோம்னு நினைச்சிருக்குது. அதனால அது புதர்ல இருந்தே கத்துது. அது தானும் இந்த பசு கூட்டத்தோடு இருக்கின்றோம் என்று எண்ணிக்கொள்கின்றது. அது போல பெருமானே, நானும் உன்னுடைய திருவடியை அடைந்த மெய்யடியார்களோடு இருக்கின்றேன் என்று எண்ணிக்கொள்கின்றேன். ஆனால் நான் இன்னும் குருட்டு பசுவாகவே இருக்கின்றேன். ஏன்? என் அன்பு பொய்யாக இருக்கின்றது, என் நெஞ்சம் பொய்யாக இருக்கின்றது. எனவே என்னை உன்னுடைய திருவடியை நோக்கி வந்து உருமாறு அருள் செய்வாய் என்று ஒரு ஆன்மாவினுடைய சிறுமையை ஆண்டவனுடைய பெருமையை சொல்லி சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட கசிந்துருக்கக்கூடிய பக்தியை, நம்முடைய குற்றங்குறைகளை எல்லாம் இறைவன் முன்பு உள்ளது உள்ளவாறே சொல்லக்கூடிய ஒரு உண்மையான பக்தியை, நம்முடைய சிறுமையை உணர்ந்து இறைவனுடைய பெருமையை போற்றக்கூடிய ஒரு தூய்மையான சிவபக்தியை இறைவன் தாமே தந்தருளட்டும் என்று வேண்டிக் கொண்டு.